வாழ்க வளமுடன். எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் தக்காளி சட்னி சூப்பராக யம்மியாக சிம்பிளாக எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கோங்க. தக்காளி சட்னி செய்கிறதுக்கு ஒரு நாலு தக்காளி சாப் பண்ணி வச்சுருக்கு. ரெண்டு பெரிய வெங்காயமும் பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கு. ஒரு பத்து பல்லு பூண்டு, சின்ன நெல்லிக்காய் அளவுக்கு புளி, ஒரு பத்து காஞ்ச மிளகா, வத்தல் சொல்லுவோம்ல அது. இப்போது ஒரு கடாய் வச்சு அதில் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிட்டு முதல்ல வத்தலை மட்டும் போட்டு காஞ்ச மிளகாயை மட்டும் போட்டு வறுத்துக்கலாம். லைட்டாக வறுத்துக்கலாம். கலர் மாறக்கூடாது, கருக விட்டுறாமல் பார்த்து வறுக்கணும். அதை வறுத்துட்டு அதுக்கப்புறமா அதில் நம்ம புளியை சேர்த்துக்கிறோம். ஒரு நெல்லிக்காய் அளவு புளி சொன்னேன் இல்லையா, அந்த புளியை சேர்த்துக்கிறோம். புளி சேர்த்துட்டு அதுவும் கொஞ்சம் நல்லா குக் ஆகிடணும். குக் ஆனதுக்கு அப்புறமா அதை தனியாக எடுத்து வச்சுக்கலாம். அதை தனியாக எடுத்து வச்சுட்டு திரும்ப நம்ம கட் பண்ணி வச்சுருக்க அந்த ரெண்டு பெரிய வெங்காயம் இருக்கு இல்லையா, அதை சேர்த்துக்கிறோம். அதே கடாயில் சேர்த்துட்டு அதையும் நல்லா வதக்கி விட்டுறணும். ஒரு முக்கால் பதம் வதங்குற அளவுக்கு வதக்கிக்கலாம். ரொம்ப வந்து சுருளை வதக்க தேவையில்லை. ஸோ முக்கால் பதம் வதங்குற அளவுக்கு வதக்கிட்டு அதில் கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கிட்டோம்னா கொஞ்சம் சீக்கிரமாகவே வந்து வதங்கிடும். ஸோ நல்லா வதக்கிட்டு அதுக்கப்புறமா அதில் இருக்க பத்து பல்லு பூண்டையும் உரித்து அதில் போட்டு ஆட் பண்ணிக்கலாம். அந்த பூண்டும் லைட்டாக வதங்குற அளவுக்கு வதக்கிக்கணும். கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். கட்டி பெருங்காயம் இருக்குன்னா கட்டி பெருங்காயம் சேர்த்துக்கலாம். அதை எடுத்து தனியாக வச்சுட்டு அதுக்கப்புறமா நம்ம தக்காளியை சேர்த்துக்கிறோம். தக்காளி வந்து நம்ம புளிப்பு தகுந்த மாதிரி கூட ரெண்டு தக்காளி கூட சேர்த்துக்கலாம். நான் வந்து ஒரு அஞ்சு தக்காளி கட் பண்ணி சேர்த்துருக்கேன். ஸோ இந்த அளவுக்கு நல்லா மசிய க தக்காளியை வதக்கி எடுத்துடலாம். கொஞ்சமாக ஒரு சின்ன கொத்து மல்லி செடி, கொத்தமல்லி, அது கூடயே கொஞ்சம் புதினாவும் சேர்த்துக்கலாம். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு அந்த ஹீட்லேயே அதை கொஞ்சம் வதங்க விட்டுடலாம். இது கொஞ்சம் ஆற விடணும். நல்லா ஆற விட்டு ஃபஸ்ட்டு எடுத்து வச்ச வெங்காயம் வத்தல்லாம் அரைச்சிட்டு அதில் அந்த தக்காளியும் சேர்த்துட்டு நல்லா கிரைண்ட் பண்ணி எடுத்துட்டோன்னா சட்னி ரெடி ஆயிடுச்சு. உப்பு பார்த்துட்டு தேவைன்னா ஆட் பண்ணிக்கோங்க. அப்புறம் கடுகு, உளுந்தம்பருப்பு, கருவேப்பிலை போட்டு தாளித்து சட்னியில் கொட்டி எடுத்துட்டா யம்மியான சூப்பரான தக்காளி சட்னி ரெடி. தோசை, இட்லி எல்லாத்துக்குமே இது ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.